சூர்யா வந்து தொடர்ந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பெரிய கேப், வணங்கானில் நடிக்க வேண்டியது, புறநானூரில் நடிக்க வேண்டியது, வாடிவாசல் நடிக்க வேண்டியது, மூணு பெரிய ப்ராஜெக்ட், மூணுமே அவர் விட்டுட்டு போயிடுச்சு. பாலா வந்து ஒரு நந்தாவில் பார்த்த சூர்யாவை பார்க்குறாரு. இன்றைக்கி சூர்யா வந்து ஒரு பெரிய வேறு இடத்துல இருக்கிறார், ஒரு ப்ரொடியூசராக இருக்கிறார் அந்த படத்தில். ரெண்டாவது அந்த படத்தினுடைய டயலாக் ரைட்டராக வந்து சு வெங்கடேசன், மதுரையினுடைய எம்பியாக இருக்கிறவர் தான் டயலாக் எழுதியிருக்காரு. அவர் ஆல்ரெடி வேல்பாரிங்கிற நாவல்லாம் எழுதியிருக்காரு, ஒரு எழுத்தாளர் தான் அவர். இது ஒரு ஆக்ஷன் படம் தான், லவ் ஸ்டோரியில் இறங்கி அவர் பண்ண மாட்டார். ஏன்னா பண்ணாலும் அது பெருசாக எடுபடாதுன்னு அவருக்கும் தெரியும். அதனால என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ரெண்டு படமுமே வந்து ஜூனில் தான், ஜூன் செகண்ட் வீக்கில் தான் டேட்டே அனௌன்ஸ் பண்ணுவாங்க எப்போன்னு. ஆனால் படம் ரெண்டு படமே முடிஞ்சிருச்சு. மிஸ்கின், Vijay சேதுபதி, கலைப்புலி தானு அப்படிங்கிற ஒரு பெரிய கூட்டணி. கலைப்புலி தானுவை பற்றி நமக்கு தெரியும். அந்த படம் என்ன படமாக இருந்தாலும் சரி, அது பெரிய அளவில் ப்ரொமோஷன் பண்ணி கொண்டு போய் சேர்த்துருவார். Vijay சேதுபதி இப்போ படம் அவருடைய போர்ஷன் முடிஞ்சிருச்சு, விஜயோட போர்ஷன் முடிஞ்சு படத்துலேருந்து அவர் வெளியேறிட்டார். இப்போ வந்து சிவகார்த்திகேயனை வச்சு ஒரு சின்ன போர்ஷன் எடுக்கிறாங்க. அடுத்து Mohan ஐ வச்சு அங்கே ஒரு ஃபைட் சீன் அவருடைய போர்ஷன் மட்டும் எடுக்கிறாங்க போல். இந்த மாதிரியான வேலைகள்லாம் போயிட்டுருக்கு. Venkat Prabu ஒரு பக்கம், ஒரு பக்கம் சிவகார்த்திகேயனுடைய காம்பினேஷனில் ரெண்டு பேரும் சேர்ந்தால் ஒரு காமெடி படம் நல்லா எதிர்பார்ப்பாங்கன்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு.
Realone media நேயர்கள் வணக்கம். நான் உங்கள் பிரவீன் கேஎஸ். இந்த ஒரு சூப்பரான இன்டர்வியூ நம்ம கூட சுபேர் சார் இருக்காரு. அவர்கிட்ட நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா அப்டேட்ஸ்லாம் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
விக்ரம் மாதிரியே இந்த பக்கம் சூர்யா சார், அவருக்கும் தேட்டர்கள் ரிலீஸ் அப்படின்றது ஒரு பெரிய கேப்பில் இருக்குது. கங்குவா மேலே ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. இப்போ எந்த சூழ்நிலையில் கங்குவா இருக்குது?
கங்குவாவும் முடிஞ்சிருச்சு படம்.
ஓகே
ஆல்ரெடி தீபாவளிக்கு இது நம்ம எலெக்ஷன் முடிஞ்சு எல்லாமே ரிலீஸ் பண்ணுறதுக்கு தயாராக இருந்தாங்க. இப்போ எல்லாமே ஜூனில் வெயிட் பண்ணுறாங்க. எலெக்ஷன் டேட்டு ஜூன் 4, அதுக்கு பிறகு படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுவோம். ஏன்னா இந்த இன்பிட்வீன் கேப்பில் வந்து எல்லாமே ட்ராவலிங்கில் இருப்பாங்க. இந்த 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 ரிலீஸ் டேட் வந்து தப்பான டேட்டு.
ஓகே
இந்த ஏப்ரல் மே வந்து இந்த ஏப்ரலுக்கு மேயில் வந்து இந்த ஃபுல்லாகவே வந்து என்னென்னா பெரும்பாலும் ட்ராவலிங்கில் இருப்பாங்க.
ஓகே.
அப்படிங்கும்போது படம் பார்க்குறது ரொம்ப கம்மியாக இருக்கும். முந்தியெல்லாம் ஏப்ரல் மே தான் படம் அதிகமாக ரிலீஸ் ஆகும்.
ம்
ஆனால் இப்போ வந்து என்னென்னா எல்லாம் ட்ராவலிங்கில் இருக்காங்க, டூர் போகிற ஆரம்பிச்சிட்டாங்க.
டூர் போக ஆரம்பிச்சு.
அப்படிங்கிறதுனால இது வந்து ஒரு பெரிய கேப். அதனால் எலெக்ஷனும் வரப்போகுது, அந்த ஒரு இது இருக்குது. அடுத்து என்ன நடக்க போகுது, ஏது போனால் போகுது அப்படின்ற மாதிரி அந்த ஒரு ஒரு சின்ன ஒரு இது இருக்குது. அதனால என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ரெண்டு படமுமே வந்து ஜூனில் தான், ஜூன் செகண்ட் வீக்கில் தான் டேட்டே அனௌன்ஸ் பண்ணுவாங்க எப்போன்னு.
ஓகே,
ஆனால் படம் ரெண்டு படமே முடிஞ்சிருச்சு. அது ஒரு காரணம். ரெண்டாவது பிஸ்னஸ் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் டல்லாக இருக்குது. ஓடிடியாக இருக்கட்டும், டிஜிட்டலாக இருக்கட்டும், இந்த ரெண்டு படமே அது ஒரு சிக்கலில் இருக்குது. சூர்யா வந்து தொடர்ந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு பெரிய கேப், வணங்கானில் நடிக்க வேண்டியது, புறநானூரில் நடிக்க வேண்டியது, வாடிவாசல் நடிக்க வேண்டியது, மூணு பெரிய ப்ராஜெக்ட், மூணுமே அவர் விட்டுட்டு போயிடுச்சு. விட்டுட்டு போயிடுச்சா, விட்டுட்டாரா, கை நழுவி போயிடுச்சா அப்படிங்கிறது அவருக்கு மட்டும்தான் தெரியும்.
நீங்களும் சொல்லலாம், உங்களுக்கும் கண்டிப்பாக ஏதாவது தெரிஞ்சிருக்கும்.
இல்லை, அது வாடிவாசலை பொறுத்த வரைக்கும் அது லாங் டைம் டேட் கேட்டார்.
ஓகே
அப்புறம் ஒரு சின்ன ஒரு இஷ்யூ ஆச்சு. வணங்கானை பொறுத்த வரைக்கும் அவருக்கும் பாலாவுக்கும் ஒரு ஈகோ கிளாஷு.
ஓகே,
பாலா வந்து ஒரு நந்தாவில் பார்த்த சூர்யாவை பார்க்குறாரு. இன்றைக்கி சூர்யா வந்து ஒரு பெரிய வேறு இடத்துல இருக்கிறார், ஒரு ப்ரொடியூசராக இருக்கிறார் அந்த படத்தில்.
கண்டிப்பாக.
பாலாவுடைய ஆட்டிடியூடு, அவருடைய ஸ்டைல்லாம் வந்து இன்றைக்கி இருக்கிற இந்த நடிகருக்கும் செட் ஆகாது. ஏன்னா இன்றைக்கி உள்ள ஆக்டர் டேரக்டர்லாம் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க.
ரொம்ப எல்லா விஷயத்தையும் ரொம்ப ஈஸியாக ஷேர் பண்ணிக்கிறாங்க. பாலா வந்து இன்னும் ஒரு வாத்தியார் மாதிரி தான் இருப்பேன், அது மேக்ஸ் வாத்தியார் மாதிரி தான் இருப்பேன் அப்படின்னு நினைக்கிறாரு. அது இப்போ உள்ள ஆக்டர்ஸ்க்கு சரியாக வராது. அது ஒரு படத்துக்கு பண்ணுவாங்க, அடுத்த படத்தில் அது அதோட கட் ஆயிடுவாங்க. சூர்யாட்டே அந்த ஆட்டிடியூட் காமிச்சிருக்கிறாரு, அதனால சூர்யா அந்த படத்துல வெளியே வந்துட்டார். புறநானூறு படம் வந்து ஆல்ரெடி ஷூட்டிங் போகிறதுக்கு டேட்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ இன்னும் ஒரு அடுத்த வாரம் ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடி வந்து டேட்லாம் ஃபிக்ஸ் பண்ணாங்க. 2-3 காரணங்கள் சொல்கிறாங்க. ஸ்கிரிப்ட் வைஸ் வந்து அதில் கொஞ்சம் சேஞ்ச் பண்ண சொன்னார். ரெண்டாவது அந்த படத்தினுடைய டயலாக் ரைட்டராக வந்து சு வெங்கடேசன், மதுரையினுடைய எம்பியாக இருக்கிறவர் தான் டயலாக் எழுதியிருக்காரு. அவர் ஆல்ரெடி வேல்பாரிங்கிற நாவல்லாம் எழுதியிருக்காரு, ஒரு எழுத்தாளர் தான் அவர். அவர் இந்த படம் வந்து ஒரு ஹிந்தி எதிர்ப்பை சொல்லக்கூடிய ஒரு படம், அதனால் கொஞ்சம் வசனங்கள்லாம் ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது, இதனால நமக்கு பொலிட்டிக்கலாக ஏதாவது ப்ரெஷர் வரும்னு சூர்யா யோசிக்கிறார். இப்போ ஆல்ரெடி பாம்பேயில் இருக்கிறார், அதுக்கு பின்னாடி என்ன இருக்கும்னு தெரியும்.
கண்டிப்பாக
அப்படிங்கிற மாதிரி இந்த மாதிரியான ஒரு படங்கள் நம்ம பண்ணிட்டு பாம்பேயில் எப்படி போய் நம்ம இருக்கிறது, இந்திய எதிர்ப்புக்கு அவர் படம் பண்ணிட்டு இது கண்ணா பின்னாடி ஏதாவது ஒன்று பண்ணிட்டு அங்கே போய் ஏதாவது போய் உட்காந்துட்டோன்னா அது ஒரு சின்ன சிக்கல் வந்துடும் அப்படிங்கிறது உண்மை தான்.
அவங்க ஊர்லேயே எப்படியே இருக்க முடியும். ஓகே,
அதனால் சில சீன்ஸஸை சில டைலாக்ஸ்லாம் சேஞ்ச் பண்ண சொன்னதுனாலையும் அது முடியாமல் வேணாம், அந்த படத்துக்கு முக்கியமான விஷயமே இதுதான் அப்படின்றதுனால அந்த படம் அப்படியே அதுலேருந்து ட்ராப் ஆகிட்டார். அது ஒரு காரணம். ரெண்டாவது வாடிவாசல் ஆல்ரெடி பல பிரச்சனைகள் இருக்குது வாடிவாசலுக்குள்ளே.
அது பூதம் வருதுன்ற மாதிரி வாடிவாசல் வருது வருதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
ஆமாம், அதுக்கு இன்னும் முன்னாடி நிறையா செலவு பண்ணிட்டாங்க படத்துக்கு. ஆனால் இப்போ வரைக்கும் அந்த படம் கைவிடப்படலை, ஆனால் அது அப்படியே ஹோல்டில் இருக்குது. ஒரு மேபி அவர் அந்த வாடிவாசல் இது விடுதலை 2லாம் முடிச்சுட்டுலாம் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக ரெண்டு பேரும் உட்காந்து ஏதாவது பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம்.
விடுதலை பார்ட் 2. அண்ட் அடுத்து கார்த்திக் சுப்புராஜ் கூட ஒரு படம் பண்ணுறாரு. அந்த படத்தோட போஸ்டர் பார்க்கும்போது ஒரு பக்கம் நான் சொல்கிறேன், எப்பவுமே கார்த்திக் சுப்புராஜ்னா கேங்ஸ்டராக தான் இருப்பேன்னு. ஆனால் அந்த போஸ்டரை பார்க்கும்போது ஏதோ லவ் ஸ்டோரி இருக்க மாதிரி இருக்குது. அண்ட் சூர்யா சாருடைய க்ரோத் இப்போ வந்து மறுபடியும் லவ் ஸ்டோரி அளவுக்கு ஒன்று இறங்கி பண்ணுவாரான்றது ஒரு கொஸ்டின் மார்க் இருக்குது. இது எந்த ஸ்பேஸில் இருக்க போகுது இந்த கதை?
இது ஒரு ஆக்ஷன் படம் தான், லவ் ஸ்டோரியில் இறங்கி அவர் பண்ண மாட்டார்.
ஓகே.
ஏன்னா பண்ணாலும் அது பெருசாக எடுபடாதுன்னு அவருக்கும் தெரியும்.
ம். ஓகே.
இந்த ரெண்டு புறநானூறு ட்ராப் ஆனவனே, ஹோல்ட் ஆனவனே, ட்ராப் ஆனவனே, ஏதோ ஒன்று ஆனவனே அந்த கேப் உள்ள டைம் வந்து எதுக்காக படத்துக்கு யூஸ் பண்ணிக்கணும்னு நினச்சார்.
ம்.
அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கார்த்திக் சுப்புராஜ் வேற ஒரு ஹீரோவுக்காக சொன்னப்பட்ட கதை, அவனோட ஸ்கிரிப்டாகவே இருக்குது. அது அவங்க ஷூட்டிங் போகிற அது வேணாமே, நிறையா பேர் பேசியிருக்காங்க.
அது எந்த ஹீரோன்னு?
அதை ஒரு ஹீரோவுக்கு மட்டும் ஃபைனல் பண்ணி ஷூட்டிங்கும் போயிருக்கிற மாதிரி பிளான் பண்ணாங்க போல். அது லாஸ்ட் டைம் பண்ணுச்சு. அப்போ இந்த பவுண்டட் ஸ்கிரிப்டாகவே ரெடியாக இருக்குது, பிரேக் டவுனோட ரெடியாக இருக்குன்னொடனே இவர் அப்ரோச் பண்ணியிருக்காரு, இந்த கேப்பை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து ஸ்டோன் பெஞ்சோடைய அவருடைய கம்பெனியும் 2Dயும் சேர்ந்து, இவருக்கு சம்பளம் கிடையாது.
சூர்யா.
ஆமாம், நான் ஒரு பார்ட்னர், நீங்கள் ப்ரொடக்ஷன் பார்த்துங்க, நீங்கள் ஒரு பார்ட்னர், வர பிஸ்னஸில் ஆளுக்கு பாதியாக ஷேர் பண்ணி எடுத்துக்கலாங்கிற மாதிரி ஒரு பார்ட்டர் சிஸ்டம் மாதிரியான ஒரு ஸ்கீமில் அக்ரிமெண்ட் போட்டு இந்த படம் பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க.
அண்டு சூர்யா சாரும் அடுத்து அவங்களுடைய பசங்களை சினிமாவுக்குள்ளே கொண்டு வர போகிறாங்களா அப்படின்ற ஒரு டாக்ஸ் இருக்குது. ரீசெண்டாக ஜோதிகா மேம் கூட கேட்டிருந்தாங்க. அதுக்கு அவங்க இல்லை, அவங்க படிக்கணும், இப்போ தான் அவங்க ஸ்கூல்ஸ்லாம் போயிட்டுருக்குன்னு. ஆனால் இந்த ஒரு டாக் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்குது. அதுக்கான காரணம் என்னென்னா, அருண் விஜயோடைய பையன் சின்ன பையன் தான் இருந்தாலும் அவர் ஒரு படம் பண்ணார். அப்படி ஒரு படத்தில் இவங்க ரெண்டு பேரும் ஏதாவது ஒரு படத்தில் எதிர்பார்க்க.
இல்லை, அந்த பசங்களுடைய இன்ட்ரெஸ்ட் தான்.
ஓகே.
இவங்க யாரும் இந்த காலத்தில் யாருமே வந்து ஃபோர்ஸ் பண்ண முடியாது. எப்படியும் போது அவங்க அப்பாவுடைய அந்த செலிப்ரிட்டி, அந்த ஷூட்டிங் போகிறது வர்றது இதெல்லாம் பார்க்குறப்ப ஆட்டோமேட்டிக்காக அந்த பசங்களுக்கு வந்துடும் அந்த ஆசை.
தனுஷோட பையன் நடிக்க போகிறதா சொல்கிறாங்க, சூர்யாவுடைய பையன். அதான் வாய்ப்புகள் இருக்குது, நம்ம இல்லைன்னு சொல்ல. ஆனால் அந்த பசங்களுக்கு பர்சனலாக இன்ட்ரெஸ்ட் இருக்கான்னு தெரியும். எல்லாமே வந்து ஒரு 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 டிகிரி முடிச்ச உடனே பண்ணுவாங்க. இப்போலாம் ரொம்ப சின்ன பசங்க, அதனால் ஒரு டிகிரி முடிச்சா ஃப்யூச்சரில் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆமாம்,
அந்த பசங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க அப்பா பார்க்குறது, ஷூட்டிங் போகிறது, அந்த செலிப்ரிட்டி போகிற இடத்துலாம் ஃபோட்டோ எடுக்கிறாங்க, நம்மளும் இந்த மாதிரி இருக்கணுங்கிற ஒரு ஆசை தன்னை அறியாமல் வந்துடும்.
கண்டிப்பாக.
அப்படிங்கும்போது அந்த பசங்களுக்கு அந்த ஆசை இருந்ததுன்னா கண்டிப்பாக பண்ணுவாங்க.
அந்த விடுதலை பார்ட் 2 என்ன ஸ்டேஜில் இருக்குது? ஏன்னா அந்த படம் பார்ட் 1 முடித்தோடனே என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு 1 மந்த் தான் ஷூட்டிங் இருக்கும், அதுக்கப்புறம் உடனே அந்த வருஷத்துக்குள்ளேயே ஒரு ரிலீஸ் அப்படின்ற மாதிரி பார்த்தாங்க. இப்போ டைம் ரொம்ப கடந்து போயிடுச்சு. எப்போ தான் ரிலீஸ் ஆக போகுது?
இல்லை, ஷூட்டிங் போயிட்டுருக்கு.
ஓகே.
தென்காசி அந்த ஏரியாவில் ஷூட்டிங் போயிட்டுருக்கு. முதல் ஷெட்யூல் முடிச்சுட்டாங்க, ரெண்டாவது ஷெட்யூல் போகிறாங்க. முதல்ல சொன்ன மாதிரி இந்த பார்ட் 1ல் இருக்கிற ஒரு போர்ஷன் தான் கொஞ்சம் ஒன்று எடுத்து மீதி ஜாயின் பண்ணி பண்ணுற மாதிரி இருந்தாங்க. இப்போ பார்ட் 1 கிடைச்ச அந்த வரவேற்பை பார்த்து பார்ட் 2 கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவே எடுக்கிறாங்க.
ஓ, அப்போ பார்ட் 1ல் தேவையில்லைன்னு எடுத்தது எதுவுமே யூஸ் பண்ணல.
ஆமாம், ஒரு சின்ன போர்ஷன் மட்டும் இருக்கும், மீதி எல்லாமே புதுசாக எடுக்கிறாங்க.
ஓகே, டன்.
புதுசாகவே எடுத்து அந்த வாத்தியாருடைய கேரக்டரை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி முழுக்க முழுக்க அதை பற்றி தான் எடுக்கிறாங்க. இப்போ தென்காசி அந்த ஏரியாவில் இருக்க பகுதிகளில் படப்பிடிப்பு போயிட்டுருக்கு. அவர் எப்போ முடியுதுன்னு வெற்றிமாறன் படம் யாருக்குமே தெரியாது.
கண்டிப்பாக.
அவர் ஒரு ஷெடியூல் முடிச்சு வந்திருக்கிறாங்க. நீ அடுத்த ஷெடியூல் பிளான் பண்ணுறாங்களா என்ன போகிறாங்கங்கிறது இப்போ வரைக்கும் தெரியல.
அண்டு Vijay சேதுபதியும் மஞ்சு வாரியர் தான் அந்த படத்தில் பேரா நடிக்க போகிறாங்கன்னு ஒரு டாக்ஸ் இருக்குது. அவங்க போர்ஷன் ஷூட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா இன்னும் அது?
இல்லை பண்ணலை. முதல்ல இந்த வாத்தியாருடைய கேரக்டர் மட்டும்தான் அங்கே பொள்ளாச்சி அந்த இது சாரி தென்காசி அந்த ஏரியாவில் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
அடுத்த ஷெடியூலில் அவங்க ஜாயின் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அண்ட் Vijay சேதுபதி அடுத்த லைனப்ஸில் மிஸ்கின் அவர்கள் தான் இருக்குது. ஒரு பெரிய எதிர்பார்ப்புக்கு அந்த படம் என்னவா இருக்க போகுதுன்னு. எப்படி போயிட்டு இருக்கு அந்த படத்தோட ஷூட்டிங், என்ன ஸ்டேஜில் இருக்கு?
முடிஞ்சது. ஆல்மோஸ்ட் ஒரு செட்டு போட்டு எடுத்தாங்க, அது முடிஞ்சிருச்சு. அப்புறம் அடுத்து இந்த மேட்டுப்பாளையம் அந்த ஏரியாவில் ஒரு லைவ் ஸ்டேஷன்லேயே வச்சு பண்ண போகிறாங்க. மிஸ்கின், Vijay சேதுபதி, கலைப்புலி தானு அப்படிங்கிற ஒரு பெரிய கூட்டணி. கலைப்புலி தானுவை பற்றி நமக்கு தெரியும். அந்த படம் என்ன படமாக இருந்தாலும் சரி, அது பெரிய அளவில் ப்ரொமோஷன் பண்ணி கொண்டு போய் சேர்த்துருவார்.
சேல்ஸ் பண்ணுறாரு.
Vijay சேதுபதி இந்த படத்தை ரொம்ப எதிர்பார்க்குறாரு.
ஓகே
ஏன்னா ஒரு பெரிய தயாரிப்பாளர், ஃப்ளைட்டில் வந்து கபாலி படத்துக்குலாம் ஃப்ளைட்லேயே ப்ரொமோஷன் பண்ணவர். அந்த மாதிரி நம்மளை ஒரு அடுத்த ரேஞ்சு கொண்டு போயிடுவார் அப்படின்ற மாதிரி. அதனால் அவர் ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கார் அந்த தயாரிப்பாளருக்கு. ரொம்ப பிடிச்ச மாதிரி ஒரு தயாரிப்பாளராக இருக்கிறாரு. ஒரு ஷெட்யூலில் படம் ஆல்மோஸ்ட் ஒரு 80% முடிஞ்சிச்சு, இன்னும் 20% தான் பேலன்ஸு.
ஓகே.
அந்த படத்தினுடைய வேலையெல்லாம் மேட்டுப்பாளையம் பக்கத்தில் ஒரு ரயில்வே ஸ்டேஷன், ரியலாக இருக்க ரயில்வே ஸ்டேஷனில் லைவாக பண்ண போகிறாங்க. அதுக்குண்டான வேலைகள் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
மிஸ்கின் ஒன்றே ஞாபகம் வர்றது துப்பறிவாளன் பார்ட் 2. விஷால் சார் இப்போ பண்ண போறாருன்றாங்க. உண்மையாகவே அவர் தான் டைரக்ஷன் பண்ண போறாரா, இல்லை அசிஸ்டண்ட்டாக சப்போர்ட்டிங்காக வேற ஒரு டேரக்டர் பின்னாடி இருப்பார், இவருடைய பேர் மட்டும் வரும் அப்படின்ற மாதிரி இருக்கா?
இல்லை, விஷால் வந்து ஆல்ரெடி அசிஸ்டன்ட் டேரக்டராக இருந்தவர் தானே.
கண்டிப்பாக.
ஆக்சுவலாக அர்ஜுன் சார் அசிஸ்டன்ட் டேரக்டராக இருந்தவர். அவர் அவங்க அப்பா ஒரு டேரக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டார். அவங்க அண்ணனை தான் ஹீரோ ஆகணும்னு ஆசைப்பட்டார். ஹீரோ ஆகணும்னு ஆசைப்பட்டு ஒரு 3-4 படம் எடுத்து கை சுட்டுக்கிட்டார் வச்சுங்க. இவருக்கு நடிக்கிற ஆசையில் ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டராக தான் லைஃப்பை ஆரம்பிக்கிறார். ஒரு ஆக்சிடென்டலாக ஒரு படத்தில் அப்படி நடிக்க ஆரம்பிச்சு அப்புறம் அப்படியே ஹீரோவாகிட்டார்.
அதனால் டைரக்ஷனுடைய அந்த அந்த இதெல்லாம் தெரியும், விஷாலுக்கு தெரியும். ஆல்ரெடி அந்த படம் இவர் கூட இருந்தார். துப்பறிவாளன் 2 வந்து பண்ணுறப்ப அவரோட கூடயே இருந்து, மிஷ்கின் கூடயே இருந்து எல்லா வேலையும் பார்த்ததுனால அந்த ஸ்கிரிப்ட் வைஸ் எல்லாம் தெரியும். அவங்களுக்குள்ளே ஏற்பட்ட ஒரு பிரச்சனை, வெளியில் போயிட்டாங்க. இப்போ இவர் பண்ண போகிறார், இவர் தான் டைரக்ட் பண்ணுறார். லண்டனில் முழுக்க முழுக்க பண்ண போகிறாரு. கொஞ்சம் ஃபைனான்சியலாக கொஞ்சம் சிக்கலாக இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க.
தளபதியோடைய Goat அடுத்து செகண்ட் சிங்கிள் எப்போ வரப்போகுது? அடுத்தடுத்த அப்டேட்ஸ் என்ன இருக்க போகுது? படத்தோடைய ஷூட்டிங் முடிஞ்சிருச்சா? இன்னும் ஏதாவது பாக்கி இருக்கு?
இன்னும் முடிஞ்சிருச்சு, அவர் வெளியே வந்துட்டார், அவருடைய போர்ஷன் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து ஸ்ரீலங்காவில் நம்ம மைக் Mohan வச்சு ஒரு ஒரு அவர் போர்ஷன் மட்டும் ஏதோ ஒரு சின்ன போர்ஷன் எடுக்க போகிறாங்க போல்.
அவர் வச்சு ஏதாவது சாங் இருக்கா மைக் வச்சு? ஏன்னா அது ஃபேன்ஸா.
இல்லை இல்லை இல்லை, இருக்காது இருக்காது இருக்காது. இல்லை, இன்னொரு ஒரு ஒரு தகவல் 2 நாளாக போய்கிட்டு இருக்கு.
ஓகே.
நம்ம சிவகார்த்திகேயன் ஒரு சின்ன ஒரு கேமியோ பண்ணுறாராம் கோட்டில்.
ஓ,
2 நாளாக ஒரு தகவல் போய்ட்டு நம்மளும் விசாரித்தோம். ஏறக்குறைய அது கன்ஃபார்ம் தான். அது ஒரு சின்ன ஒரு இது போயிட்டு இருக்குது, ஒரு ரோல் பண்ணுறாராம். அது ஏதோ ஒரு ஒரு ஸ்டேடியம் மாதிரி நடக்கிற இடத்துல வந்து ஒரு விஷ் பண்ணிட்டு போகிற மாதிரி ஏதோ ஒரு சின்ன ஒரு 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 சீன் அந்த மாதிரி வந்து சிவகார்த்திகேயன் பண்ணுறாரு. இப்போ படம் அவருடைய போர்ஷன் முடிஞ்சிச்சு, விஜயோட போர்ஷன் முடிஞ்சு படத்துலேருந்து அவர் வெளியேறிட்டார். இப்போ வந்து இந்த சிவகார்த்திகேயனை வச்சு ஒரு ஒரு சின்ன போர்ஷன் எடுக்கிறாங்க. அடுத்து Mohan ஐ வச்சு அங்கே ஒரு ஃபைட் சீன் அவருடைய போர்ஷன் மட்டும் எடுக்கிறாங்க போல். இந்த மாதிரியான வேலைகள்லாம் போயிட்டுருக்கு. ஒரு 10-20 நாளில் படம் மொத்த படமும் முடிஞ்சிடும். ஆல்மோஸ்ட் இந்த படம் இங்கே போயிட்டு இருக்கப்ப இன்னொரு பக்கம் அந்த படத்தினுடைய போஸ்ட் ப்ரொடக்ஷனும் ஃபாஸ்ட்டாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
நடந்துகிட்டு இருக்கு.
இப்போ லண்டனில் கூட இடையில லண்டன் போயிட்டு வந்தார் போல் Yuvan Shankar Raja. அந்த படத்தினுடைய சாங் மாஸ்டரிங்லாம் கூட பண்ணியிருக்காங்க போல். அப்புறம் யூஎஸில் போயிட்டு அந்த படத்தினுடைய அந்த கலர் கிரேடிங் எல்லாம் வந்து அங்கே பண்ணுறாங்க போல். அந்த இதெல்லாம் ஒரு இடையில இந்த கேப்பில் பண்ணிகிட்டு இருக்காங்க போல். படம் வேலை ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. டேட்டு மட்டும் எப்போன்றது ஒன்றும் ஃபிக்ஸ் பண்ணாமல் இருக்கிறாங்க.
செப்டம்பர்னு லாக் பண்ணிட்டாங்க, போஸ்டரில் வந்துருச்சு. பட் டேட்டா என்னன்னு தெரியல. அண்ட் செகண்ட் சிங்கிளாகவும் எப்போ ரிலீஸ் பண்ண போகிறாங்க அதை பற்றி ஏதாவது?
செகண்ட் சிங்கிள் வந்து இப்போதைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஓகே,
ஏன்னா இந்த வேலையில் அவங்க பிஸியாக இருக்கிறாங்க.
டன்.
அதனால் இது முடிஞ்ச பிறகு தான் ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க.
அண்ட் சிவகார்த்திகேயனோட லைனப்ஸும் பயங்கரமாக இருக்குது. அடுத்து முருகதாஸ் சார் அண்ட் Venkat Prabu இவங்க எல்லாருமே லைனப்பில் இருக்காங்க. இப்போ அமரன் அது என்ன ஸ்டேஜில் இருக்குது? ஏன்னா ஒரு 20 to 30 days shooting இருக்குன்ற மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ அது முடிஞ்சிருச்சா?
இல்லை, அதான் மூணாறில் போயிட்டுருக்கு ஷூட்டிங்கு.
ஓகே
மூணாறு அண்டு அது இன்னொரு போர்ஷன் வந்து கொடைக்கானல், இந்த ரெண்டு இடத்துலையும் அந்த படத்தினுடைய போர்ஷன் முடிஞ்சிச்சு. அநேகமாக வந்திருப்பார். எனக்கு தெரிஞ்ச ஒரு 20 நாளைக்கு முன்னாடி அங்கே பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ஓகே.
இப்போ வந்திருப்பார். அதோட அமரன் முடிஞ்சது. அமரன் முடிஞ்சது. இந்த படத்தில் ஏஆர் முருகதாஸ் படத்தில் ஒரு சின்ன ஒரு போர்ஷன் பெண்டிங் இருக்குது, ஒரு 30% மேலே பெண்டிங் இருக்குது. அதை முடிச்சிட்டாலும் அந்த படம் முடிஞ்சிச்சு. அதுக்கு பிறகு இதெல்லாம் கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு கேப் ரிலாக்ஸ் எடுத்துகிட்டு தான் Venkat Prabu படம் பண்ணுவாங்க.
Venkat Prabu படம் என்ன மாதிரியான படமாக இருக்கும், அதை பற்றி ஏதாவது தெரியுமா? ஏன்னா இதுக்கு முன்னாடியே அவரும் இணைஞ்சு ஒரு படம் பண்ணுறதா இருந்தது, அதனால கேட்குறேன். இது முன்னாடியே பேசினதுனால இந்த கண்டென்ட்டை பற்றி ஏதாவது உங்களுக்கு தெரியுமான்னு.
இல்லை, ஒரு காமெடி படம் பண்ணுறாங்க.
ஓகே.
ரொம்ப நாளைக்கு கழித்து இப்போ ஆக்ஷனாக பண்ணிட்டாரு சிவகார்த்திகேயன், ஆக்ஷனாக பண்ணிட்டாரு.
ஆமாம், தொடர்ந்து ஆக்ஷன் தான் சிவா.
கொஞ்சம் ரிலாக்ஸாக ஒரு காமெடி படம் பண்ணுவோம் அப்படின்னு Venkat Prabu கொஞ்சம் வரும், சென்னை 28 மாதிரி அந்த பேக்ட்ராப்பில் ஒரு படம் பண்ணுறோம்.
கண்டிப்பாக.
அது பெருசாக எதிர்பார்ப்பும் இருக்குது. Venkat Prabu ஒரு பக்கம், ஒரு பக்கம் சிவகார்த்திகேயனுடைய காம்பினேஷனில் ரெண்டு பேரும் சேர்ந்தா ஒரு காமெடி படம் நல்லா எதிர்பார்ப்பாங்கன்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு காமெடி படம் பண்ணுறாங்க. மற்றபடி அவங்க கதை கதை மற்ற எந்த விஷயமான ஆர்டிஸ்ட்டு மற்ற டெக்னீஷியன் எதுவுமே அவங்க பண்ணலாங்க. ரெண்டு பேரும் பண்ணுறாங்க. ஒரு காமெடி ஜேர்னல் படமாக பண்ணலாமான்ற ஒரு பிளானில் இருக்காங்க, அவ்வளோதான்.
Thank you very much sir. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ஒரு நிகழ்வை சந்திப்போம். நன்றி.